PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கதிரவா, ஒரு முப்படை தளபதி என்று வாராமல் மார் மீது எட்டி உதைத்தாய். உன் தங்கையை கொலை செய்தவன் நான் தான்.
ஏய் மன்னர் வர்றாரா? மன்னர் போடு வராம.
ஏழைக்கு நீதியா கிடையாதா?
ஏழைக்கு என்னைக்குப்பா நீதி கிடைச்சிருக்கு? ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காது. இது போல ஏன்னா நினச்சினா நம்மனு விட்டு போயின்னு அதான் உங்களுக்கு நல்லது.
விட்டுட்டு போயிடணுமா?
கேஸ் போட்டீங்கன்னா வச்சியா அந்த கேஸ் உங்க பக்கம் திரும்பிடும். ஏன்னா அவன் பணத்திலே அடிப்பான் தெரியுமா?
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
நீ கூட கற்பாய்க்கலாம்டா. காலம் மாறி போச்சு, அது போல காலம். சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்க அம்மாவது பார்த்து அழுவிட்டோம்.
எங்க அம்மா தூக்கின்னு வைப்பா.
போ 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 போ.
அம்மா
என்ன இது? வேலைக்கு போயிட்டு வரேன்னு ஏன்டா அழுவுற? என்னடா ஆச்சு?
ஐயா அதை பாருமா, போட்டாட்டாமா, எவனோ போட்டாட்டாமா.
ராஜா, அம்மா எழுந்துருமா, உனக்கு என்னடி ஆச்சு? ராஜா எழுந்துருமா, அம்மா வந்திருக்கிறேன், எழுந்துருமா. ஐயோ ராஜா, அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா வந்து கிடக்கிறியா ராஜா? உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? எந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா இனிமேல என்ன யாருடி அம்மான்னு அழைக்க போறாங்க? என் செல்வமே, உன்னை 10 மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அது அம்மன் கிட்ட போராடி இந்த பாவிர உன்னை பெற்றெடுத்து உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டும் மகளே. ராஜா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஒரு மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. அம்மா எழுந்துருமா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவிர உன்னை எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தனே, உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டுமா மகளே. ராஜா, அம்மா ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா மகளே? எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தி கேட்ட உடனே அவ எந்த மூலையில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா, அம்மா அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா, மகளே அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வான்னு நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடும் நிலைமை ஏற்பட்டு விட்டதே. எனக்கு வந்த நிலைமை யாருக்கு வரக்கூடாதும்மா. ராஜா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவள நிக்கிறேனே. உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவள நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க ஐயா. 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்சே சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி ராஜா.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டியாராட்டி. ராஜா, இனிமேல என்னை யாருடைய அம்மான்னு அழைக்க போறாங்க?
அடைக்கலம் செய்ய வேண்டும் அம்மா.
இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே மகளே.
என்ன இது? என்னுடைய காதலர் கதிரவன் திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன்னு போனாரு, இன்னமும் வரலையே. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கலாம். கண்டிப்பா அவர் என்னை பாக்குறதுக்கு நிச்சயமா வந்தே தீர்வாரு.
வேல்விழி, வேல்விழி,
என்னங்க வாங்க, மன்னித்து விடுவா.
என்னை மன்னித்து விடு வேல்விழி.
நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? நான் உங்களை நான் மன்னிக்கணும். நானு
உன்னை காதலித்தேனே, அதுதான் நான் செய்த தவறு.
என்ன காதலித்தா பெரிய தவறா? அப்படி நான் என்ன தவறு செஞ்சு நான் என்ன பாவம் பண்ணேன்?
நீ ஒரு தவறு செய்யல வேல்விழி.
என்னங்க
என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு
மறந்து விடுவா? திருமணத்திற்கு சம்மதம் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப மறந்துட்டு சொன்னேன். என்னங்க இது?
வேல்விழி.
என்னங்க
நம்முடைய காதலி என்று அம்மாவிட்ட சொன்னேன்.
எடுத்து சொன்னதுக்கு
அம்மா சொன்னாங்க, நீங்களோ பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இருக்கு ஒத்து வராது, வேணாம் விட்டுடுறான்னு சொல்லிட்டாங்க.
நான் ஆரம்பத்துல ஏழை பணக்காரெல்லாம் பார்க்கலங்க. நானு மனசு மனசுன்னு தாங்க பார்த்தேன். நானு
இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வேல்விழி, இந்த தாய் வேண்டுமா அல்லது தார வேண்டுமா என்று கேட்டு விட்டார்கள் வேல்விழி.
என்ன சொன்னாங்க? அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
தாய் வார்த்தை என்னால் மீற முடியாது, தாய்க்கு பின் தான் தாரம்.
அதனால
நீ என்னை மறந்து தராக வேண்டும் வேல்விழி, மறந்து தராக வேல்விழி.
என்னங்க அதோட என்னை இருந்துடுன்னு சொல்லுங்க, என்னை மறந்துடுன்னு சொல்லாதீங்க. உங்க கூட நான் எப்படிலாம் நான் வாழணும்னு ஆசைப்பட்டேங்க. என்ன விட்டுடாதீங்க, வேணாங்க.
வேல்விழி,
உங்க கூட எப்படிலாம் வாழ மனக்கோட்டை கட்டின மண்கோட்டை ஆக்கிடாதீங்க. என்னங்க வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தாங்க.
வேல்விழி, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
ஆனா
வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி. வேல்விழி, என்னுடைய மறந்து தராக வேல்விழி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலி, என் காதலி, என் காதலி.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி. வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலி, என் காதலி, என் காதலி. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்துவிடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்துவிடு, உயிரே மறந்துவிடு, உறவே மறந்து
விடு அன்பே விலகிவிடு, என்னை வாழ விடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
போடா.
அப்படியே வெடிக்கால என் பொண்டாட்டி பார்க்குற மாதிரியே இருக்குதுங்க.
ஏ என்னடா
அவ கூட காலையில இப்படி தான் சாணி போட்டு கிடப்பான்.
தொடப்ப கட்ட
அதே போல இருக்கிற அப்படியே அவ கேட்குற மாதிரியே கேட்குறப்பா. சூப்பராக இருக்கிற. நான் சொல்கிறேன், அவன் கேட்குறியா?
என்ன?
எப்பவுமே இருட்டில் நிற்காத, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன்.
ஏன்
அப்புறம் என் பஸ்
நான் கூட ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சு அனுப்புவேன்.
ஆச்சா விட பரவாயில்ல விட கும்முனுக்கிறது எப்படியா?
ஏடா போர் அடிக்கு தெரியுமா?
ஏன் நீ போரில் தண்ணி அடிக்கிற? கணத்துல அடிக்கிட்டா வேற என்ன?
ஏ அது இல்ல, அரண்மனைக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரி போர் அடிக்குது.
அடா அரை மணி நேரம்.
ஆமா, யாரனா வெச்சு செய்யணும்.
அதுக்கு என்ன பண்ணன்றா? வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது யாரு? இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்லாததுக்கு எள்ளு உண்ட வா காட்ட நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா?
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஊசி தூரலா நீ பேசு காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் சொல், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்றே இங்கொரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே.
திருடி இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி என் காதலி என் காதலி.
ஐயோ என்ன உன்னை தூக்கி போக மாட்டேங்கிறாங்களே.
இது கயிறு டான்ஸ்.
இப்படி கூட வாடி யாரா பண்ணுவாங்க?
அது கயிறு டான்ஸ். கக்கா போன கயிறு டான்ஸ். சரி, நாங்களாம் டான்ஸ்லாம் கொரியோகிராஃப் பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கொரியோகிராஃபு திடீர்னு ஊர்துன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு டான்ஸு.
ஆஹா
இப்படி பண்ணது அது?
அது முடி சோரி, முடி சோரி முடியாதுடா. அதுக்கு தான் திடீர்னு முள்ளு குத்திச்சுன்னா அதுக்கு ஒரு டான்ஸு.
என்ன புடுங்குறியா?
ஆமாம், முள்ளு பிடுங்குதாலா என்ன எதுக்கு?
ஐயோ கடவுளே, நான் ஒன்று சொல்றேன், அதுக்கு ஆட திடீர்னு வந்துச்சு, ஒரு மாதிரி கலக்குது.
இதானா இதுதானா?
ஆ
அதுங்குதா. எல்லாத்துக்கும் ஒரு குறையா இருக்குது.
உன்னை என்ன என் ஜக்காத்தி பெத்தா?
எங்கள் அம்மா தான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தாங்க.
நல்லா இரு அப்படி.
ம் ம் ம்
ஆமா, ஏய் அங்க பாரு, அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
தெரியலம்மா, அங்கிருந்து பார்த்தா இருட்டு தெரியும். கிட்ட போ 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 போ.
என்னங்க?
நேற்று பொழுதிலே நான் கண்டேன் கனவிலே, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
காதல் வயசிலே நான் ஏதோ நடப்புலே தவித்தேனே, நான் தவித்தேனே. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே
காதலமே காதலமே உயிரின் உயிராய் கலந்தவனே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு
காதலி என் காதலி என் காதலி.
என்னங்க
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்வோம்.
என்னங்க வேணங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என்னை மறந்து விடு வேல்விழி, மறந்து விடு வேல்விழி.
என்னங்க?
வாடியே காணப்பட்டு போன அப்படி வா.
மினிமா, ஏய் என்னத்தான் மினிமா?
யார மினிமான்ற? ஏய், யாரா மினிமா?
நீ தான் மினிமா.
என் பேர் வேல்வீடா.
அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள். பிட்டா வைப்போம் மினிமா.